ஜான் நெல்சன் ஹைட் நவம்பர் 9, 1865ஆம் ஆண்டு அமெரிக்க தேசத்தில் பிறந்தார். அவர் ஒரு போதகரின் மகன். 6 குழந்தைகளில் ஒருவர். அவர் தினமும் காலை எழும்பி வேதம் வாசித்து ஜெபித்து அந்த நாளை தொடங்குவார். ஒரு தனி மனிதனுடைய ஜெபத்தினாலே எப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டானது என்பதற்கு ஜான் ஹைடின் வாழ்க்கை ஒரு உதாரணம். போதகரான அவரது தந்தை ஊழியர்களை மிஷினரி ஸ்தலங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஆர்வத்துடன் பிரார்த்தனை செய்தார். அவருடைய 6 பிள்ளைகளில் 3 பேர் ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்தனர். ஜான் ஹைட் அண்ணனோடு இணைந்து வேதாகம கல்லூரியில் படித்தார். அவருடைய அண்ணன் திடீரென்று மரித்தார். அதன் பின்னர்.
ஆண்டவரே, எங்கள் அண்ணன் மரித்து போன இந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்யணும் எனக்கு தெரியலை. அப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய சித்தம் என்ன, அதுக்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் எங்கே போகணும், என்ன செய்யணும் ஆண்டவரே, எனக்கு வெளிப்படுத்துங்க டாடி.
என் மகனே ஜான், நீ இந்தியாவில் உள்ள பஞ்சாப் மாநிலத்திற்கு போ. நான் உன் கூடவே இருப்பேன்.
ஆண்டவரே, உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு நான் இந்திய தேசத்துக்கு போகிறேன்.
இந்தியாவிற்கு 1892இல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்து பஞ்சாபில் ஊழியம் செய்வதற்கு ஜான் ஹைட் வந்தார்.
Praise Lord John.
Praise Lord Pastor Young.
John, உங்கள் அண்ணன் இறந்து போன இந்த சூழ்நிலையில் நீ என்ன செய்ய போகிற?
பாஸ்டர், நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்கும்போது ஆண்டவர் என்னை இந்திய தேசத்துக்கு மிஷினரியாக போகும்படியாக ஆண்டவர் என்னோட பேசினாங்க.
ஜான் ஹைட், உனக்கு இங்கிலீஷே வராது, காது உனக்கு கேட்காது, நீ அங்கே போய் என்ன செய்ய போகிற?
பாஸ்டர், நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டிருக்கேன். அவர் தான் என்னை இந்திய தேசத்துக்கு போக சொன்னார். என்னுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் தந்திருக்கார் நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக நான் இந்திய தேசத்துக்கு போய் இயேசுவின் அன்பை சுவிசேஷமாக இங்கே இருக்கிற மக்களுக்கு நான் சொல்லுவேன்.
ஆண்டவரே, உங்கள் வார்த்தையின்படி இந்த இந்திய தேசத்துக்கு, பஞ்சாப் மாநிலத்துக்கு நான் வந்திருக்கேன்ப்பா. ஆனால் இங்கே இருக்கிற மொழி எனக்கு என்னன்னு தெரியலை. ஆண்டவரே, இங்கிலீஷே எனக்கு சரியாக பேச தெரியாது. நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். பஞ்சாப் மொழி நான் கற்றுக்கிறதுக்கு சரியான நபரை எனக்கு காட்டி கொடுங்க, உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதை கற்றுக் கொடுக்கும்படியாக ஒரு சரியான நபரை எனக்கு நீங்கள் காட்டித்தாங்கப்பா.
यीशु ही जीवन है, यीशु ही सच्चाई है, यीशु ही स्वाद चांटे रास्ता है, यीशु दुहानु शांति देव है, यीशु दुहाडे पापानु माफ करेगा।
ஆண்டவரே, நீங்கள் தான் என்னுடைய ஜெபத்தை கேட்டு இந்திய தேசத்துக்கு போகணும்னு சொன்னீங்க. இந்த பஞ்சாப் மாநிலத்தை எனக்கு காமிச்சு நீங்கள் போகணும்னு சொன்னீங்க. உங்கள் வார்த்தைப்படி நான் இங்கே வந்தேன். ஆனால் தகப்பனே, ஒரு ஆத்மா கூட எனக்கு கிடைக்கலையே. நீங்கள் ஒரு ஆத்மாவும் தரலையே ஆண்டவரே. எனக்கு ஒரு நாளைக்கு 2 ஆத்மாவது எனக்கு தாங்க. ஒரு நாளைக்கு 2 ஆத்மாவாவது எனக்கு தாங்கப்பா. இல்லைன்னா நான் சாகுறேன் ஆண்டவரே.